எழுபத்தைந்து வயதை எட்டி பிடித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. அவருக்கு அடுத்து பாஜகவில் பிரதமராக போவது யார் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இதுக்கு நடுவுல நீங்க பிரதமர் ஆகுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம்னு ஏற்கனவே என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு நிதின் கட்கரி ஒரு பெரிய வெடிகுண்டை பற்ற வைத்து தூக்கி போட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய நிதின் கட்கரிக்கு இந்த வார்த்தையை அல்லது இந்த ஆஃபரை கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மோடி சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது, எனக்கு நான் வந்து மூத்த தலைவர், அதனால முதலமைச்சராக என்னதான் அறிவிக்கணும்னு மோடி அமித்ஷாவுக்கு எதிராகவே மற்றும் ஒரு கலக குரல் தேர்தல் நடக்கக்கூடிய ஹரியானாவிலிருந்து கேட்டிருக்கிறது. மோடி எழுபத்தைந்து வயதை எட்டி பிடித்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ் என்ன முடிவு எடுக்க போகிறது, நிதின் கட்கரிக்கு அந்த ஆஃபரை கொடுத்தது யார் என்கிற பல விஷயங்கள் இருக்கிறது. அதனுடைய பின்னணி அரசியல், பாஜக ஆர்எஸ்எஸ் நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக தொடர்ந்து பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எழுபத்தி நான்கு வயதை நிறைவு செய்து எழுபத்தைந்தாவது வயதுல அவர் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத முதல்ல பதிவு பண்ணிக்கலாம். எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு முக்கியமான எண். ஏன்னா பாஜகல கடந்த காலத்தில் அந்த எழுபத்தஞ்சு என்கிற எண்ணை வைத்து பலரையும் ஓய்வு பெறுங்க, ரிட்டையர் ஆகுங்க, போதும், இப்போ எங்க திமுகவில் வருது இல்லையா, சீனியர்ஸ் எல்லாம் விலகி ஜூனியர்ஸுக்கு இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு ஒரு குரலை எழுப்பி இப்போது பாரத ரத்னா விருதெல்லாம் பெற்றிருக்கிற திரு லால் கிருஷ்ணன் அத்வானியை ஓரங்கட்டியவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும். ஸோ இப்போ உங்களுக்கு அதாவது பழுத்த ஓலையை பார்த்து சிரிச்சுதான் குருத்தோலைங்கிற மாதிரி அன்னைக்கு வயதில் மூத்தவராக இருந்தவரை பார்த்து நம்முடைய பிரதமர் அவர்கள் செய்தது இன்னைக்கு அவருக்கு அந்த வயது வந்திருக்கும் போது என்னவாக போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இருக்கிறது. இந்த சூழல்ல தான் நீங்க பிரதமராக ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னா பிஜேபி கிட்டத்தட்ட நீங்கள் உடச்சி மோடிக்கு எதிராக நீங்கள் ஆட்களை தள்ளிட்டு வந்துட்டீங்கன்னா எம்பிக்கள் போதுமான எம்பிக்கள் பாதி பேர் உடச்சி கூப்பிட்டு வந்துருங்க, நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று எனக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கிற வகையில் சில செய்திகள் வந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அதாவது நிதின் கட்கரி த ஸ்க்ராலில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. Nitin Gadkari claims he was offered support for P M post by opposition leader அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் வந்து இன்டர்பிரிட்டேஷனாக தான் நான் சொன்னது. அதாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்னிடம் பேசுகிறார். என்னென்னு பேசுறாரு? நிதின் கட்கரி ஜி, நீங்கள் ரொம்ப நல்லவர், ரொம்ப திறமை வாய்ந்தவர், ரொம்ப சின்ன வயசுலேயே பாஜகவினுடைய மூத்த தலைவராக தேசிய தலைவராகலாம் ஆனவர், தொடர்ந்து மூன்று முறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பேக் டு பேக் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் பிரதமர் ஆகக்கூடாது? அதாவது இதெல்லாம் நம்ம இன்டர்பிரிட்டேஷனில் வச்சுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாராம். யார் அவர்னா எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர். இன்னைக்கு அது ஆப்வியஸாக இந்தியா கூட்டணியாகத்தான் இருக்கும். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய யார் கேட்டான்னு அவர் பேரை சொல்லலை.
சொல்லிட்டு அவர் அவர் இப்போ இதை ஏன் இப்போ சொல்கிறாரு? அதுவும் இது இவர் கடந்த சனிக்கிழமை ஒரு கூட்டத்தில், அங்கே மகாராஷ்டிராவில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு, அதில் கலந்துக்கிட்டு இவர் பேசும்போது சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மகாராஷ்டிராலே எதிர்கட்சின்னு பார்த்தா உத்தவ் தாக்கரே இருக்கிறார், சரத்பவார் இருக்கிறார், அங்கே காங்கிரஸ் இருக்கிறது, அல்லது ராகுல் காந்தி சொன்னாரா, இல்லை ஸ்டாலின் சொன்னாரா, இல்லை பினராயி விஜயன் சொன்னாரா, இல்லை மம்தா பானர்ஜி அம்மையார் சொன்னாங்களா, இல்லை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் சொன்னாரா, இப்படி அகிலேஷ் யாதவ், இப்படி இந்தியா முழுக்க பல தலைவர்கள் இருக்காங்க. நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னா அவர் அதை சொல்லலை. அவர் ஆனால் என்ன சொல்கிறாரு, ஆனால் நான் அந்த ஆஃபரை ஏற்றுக்கல, நான் சொன்னேன் நீங்கள் எதுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும், நான் எதுக்கு உங்கள் சப்போர்ட்டை வாங்கிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுட்டேன் அப்படின்னு நாக்பூரில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ்னுடைய பாஸ்டியனான தலைமையகம் இருக்கக்கூடிய நாக்பூரில் இருந்து கொண்டு பிரதமர் மோடி அவர்களுக்கு வயசு ஆகிறதுக்குன்னு மூணு நாள் தான் இருக்குது, எழுபத்தஞ்சு வயசுன்னும் போது அவர் இதை உதிர்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கட்கரி சொல்கிறார், நான் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது, என்னுடைய லட்சியம்னு அதை நான் ஒரு நாள் வச்சுக்கிட்டதில்லை. என்னுடைய எண்ணம் எதுவோ, நான் எதற்காக வாழ்கிறேனோ அதுக்கு நான் உறுதியாக இருக்கேன். என்னுடைய ஆர்கனைசேஷன் அது பாஜகவா ஆர்எஸ்எஸ்ஸாங்கிற கிளாரிட்டி நமக்கு இல்லை. நான் அந்த அந்த ஆர்கனைசேஷனுக்கு நான் விஸ்வாசியாக இருக்கிறேன். அதே போல் எந்த வகையில் எந்த பதவி கிடைக்குது அப்படின்னாலும் என்னுடைய கொள்கையிலிருந்து நான் மாற மாட்டேன், என்னை விட என் அமைப்பு முக்கியம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். ஸோ இது ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு நகர்வு. ஏன்னா நீங்கள் கட்கரிக்கு உள்ளுக்குள்ள மகாராஷ்டிராக்குள்ளேயே பல பிரச்சனை இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மகாராஷ்டிராவில் நடந்த லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கட்கரியை தோற்கடிப்பதற்கு உட்கட்சியிலேயே வேலை நடந்தது அப்படிங்கிற கிளைம்ஸ் எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை லட்சம் ஓட்டுகளை காணா அப்படின்னு கட்கரி ஒரு குற்றச்சாட்டையே வைத்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவருக்கான விழ வேண்டிய வாக்குகள்ல நமக்கு என்னன்னா, அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருந்து தூக்கிட்டாங்க, திமுக சதினா புரியுது. அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறது உங்களுடைய கூட்டணி, உங்களுடைய பிஜேபி துணை முதலமைச்சராக இருக்கு, அதிக எம்எல்ஏக்கள் கொண்ட கட்சியா இருக்கு, தேவேந்திர பட்னாவிஸ் இருக்காரு, ஷிண்டே கவர்மெண்ட், மகாயுத்தி, வேற பேர்ல சொல்லணும்னா என்டிஏ கவர்மெண்ட். என்டிஏ கவர்மெண்ட்டே அவரை தோக்கடிக்க பார்த்ததுன்னா இந்த ஈக்குவேஷனை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்படியான சூழலில் அவர் இப்படி சொல்லியிருக்கிறார், யாருன்னு அவர் சொல்லலை. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ப்ரப்போசல்ஸ் அல்லது வந்ததாக ஒரு கூட வாய்ப்பு இருக்கலாம். சரத்பவார் போன்றவர்கள்லாம் அவர் எல்லா பக்கமும் சொயிட்டிட்டு அரசியல் ரீதியாக நகர்த்தக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு நீங்கள் சாணக்கியனும் பேர் வச்சுக்கலாம், அது அவரவர்களுக்கான விருப்பத்துக்குரிய பேர் அதில் கொண்டு போய் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அந்த ஒரு ஹெசிடேஷன் இருக்கு இல்லையா, இது இல்லாத வகையில் நகர்ந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் இருக்கிறது. இப்போ இதுக்கே உடனடியாக பிரியங்கா சதுர்வேதி அவர்கள், ராஜ்யசபா எம்பி, உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா அதனுடைய ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய பிரியங்கா சதுர்வேதி அவர்கள் ரொம்ப கடுமையாகவே கண்டித்திருக்கிறார்கள். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் வெளிப்படையாக உங்கள் ஜிகிட்ட சொல்லுங்கள், மோடி ஜிட்டியோ இல்லை அமித்ஷா ஜிட்டியோ இல்லை அந்த பக்கம் ராஜ்நாத் சிங் ஜிட்டியோ அல்லது ஆர்எஸ்எஸ்ல மோகன் பகவத் ஜிக்கிட்டயோ சொல்லிட்டு போங்க. அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னெலாம் எதுக்கு சொல்லணும்? இப்போ நிதின் கட்கரி அவர் வந்து தீவிரமான ஆர்எஸ்எஸ்னால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கிறதுல நமக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. அவரும் எவ்வளவு தீவிரமாக தன்னுடைய ஒட்டுமொத்தத்தையும் தன்னுடைய அமைப்புக்காக கொடுத்தவரில் செகண்ட் டவுட்டே கிடையாது. அன்டவுட்டட்லி அவர் ஒரு Obedient soldier of R S S தான். அதிலலாம் யாரும் கிரெடென்ஷியல் கிளைமே குறைக்க போகிறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு தேவேந்திர ஃபட்னாவிஸும் கூட மோடியினுடைய கேம்புக்கு போயிட்டார். பட் நிதின் கட்கரி இன்னமும் அங்கே தான் நின்றுட்டு இருக்காரு. அதனால தான் மோடியை விட நான் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கம் அப்படிங்கிறதுனால தான் ஒரு காலத்தை மோடியை மண்ணு மதிச்சு அல்லது எந்திரி வரும்போது எந்திரிச்சு நிற்கிறது, கையெடுத்து கும்பிட்டுட்டு நிற்கிறது, இந்த வேலையெல்லாம் அவர் ஒரு நாள் செஞ்சதில்லை. பல வீடியோக்கள் இணையம் முழுக்க இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இப்படியான பாயிண்ட் இருக்கும்போது அவர் சொ அவங்க நீங்கள் சொல்லணும்னா நேரடியாக சொல்லிட்டு போங்க, ஆசை இருக்கா சொல்லுங்க. அது என்ன பக்கத்துல பாயாசம்னு வரும்போது அப்படி எனக்கும் கொஞ்சம் ஊத்துங்கன்னு கேட்குற மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு நீங்கள் சொல்கிறதுனா சொல்லிட்டு போங்க ஜி அப்படின்னுட்டு. பாருங்க, எங்கள் இந்தியா கூட்டணியில் எதிர்கட்சிகளில் ஏற்கனவே பல பொட்டன்ஷியல் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்காங்க. இங்கே ராகுல் காந்தி, மம்தா, எம் கே ஸ்டாலின், அகிலேஷ் யாதவ், ஹேமந்த் சோரன், யாரை வேணாலும் எடுத்து கொண்டு வந்துக்குங்க. இங்கே இருந்துட்டு இருந்த வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் உங்கள் பக்கம் அந்த நிதிஷ்குமார் வரைக்கும் இங்கே இருந்திருந்தால் பொட்டன்ஷியல் பிஎம் கேண்டிடேட் தான். நாங்கள் என்னமோ ஆள் இல்லாமல் இருந்த மாதிரி நீங்கள் வாங்க உங்களை ஆக்குறோம்னு சொன்ன மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு கிரக்ஸாக நம்ம பார்த்தாலும் கூட நிதின் கட்கரி இதை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. பிரதமர் மோடி எழுபத்தஞ்சு வயதை தொட்டு விட்டார். ஆர்எஸ்எஸ் இப்போதைக்கு என்ன அப்படின்னா அவங்களுடைய நூற்றாண்டு முடிகிற வரைக்கும் எந்த விதமான டச்சும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனால் சுப்பிரமணிய சாமி போடுறவங்களாம் நீங்கள் நைட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக பன்னெண்டு மணி டான் அடிச்சு தான் ஒரு ட்வீட்டு கூட போடலாம். சுப்பிரமணிய சாமி அவர்கள் அலாரம் வச்சு கூட அந்த நேரத்துக்கு எந்திரிச்சு வயது எழுபத்தைந்து ஆகிவிட்டது, எழுபத்தி நான்கு வயது முடிந்து விட்டது, மோடி உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும், ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பு தான் பாஜகவை விட பெரியது, இப்படிலாம் ஏதாவது போட்டு நைட்டோ நைட்டாக ஆரம்பிப்பாவில். ஏற்கனவே மோடியின் மீது தனி மனித தாக்குதலுங்கிற ரேஞ்சுக்கெலாம் சுப்பிரமணிய சாமி ரொம்ப பிலோ the பெல்ட்ல போயிட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சூழலில் நிதின் கட்கரி அவர் இளையவர், மோடியை விட இளையவர் அப்படிங்கிறது தன்னுடைய நீண்ட ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த தன்னுடைய இளம் வயதுலேருந்து அத்தனையும் ஒப்பு கொடுத்தது அப்படிங்கிற வகையில் அவர் ஒரு ஒரு கிளைமை கொஞ்சம் மைல்டாக பண்ணுறாரு அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் என்ன மாதிரியான ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா, அட்லீஸ்ட் அவர் மகாராஷ்டிரா சிஎம்ஆவாஸ் ஆக்கி விட்டுட்டா உங்களுக்கு இங்கே கேபினெட்டில் ஒரு காம்படிட்டர் குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஐடியாக்கள் மோடிட்ட ப்ரப்போசல்ஸாக போனதாகவும், ஆனால் மகாராஷ்டிராவில் ஆக்கிறதுங்கிறது அது அதை விட பெரிய வேணை. நீங்கள் இப்போ மோடிக்கு ஈக்குவலாக பேக்கப் செய்வதற்கு ஒரு கட்சி இவ்வளோ நாள் அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான அந்த பேக்கப் இருக்குது இல்லையா, அது வெல்த்தாக இருக்கலாம், இல்லை சப்போர்ட்டாக இருக்கலாம், பல வகையில். மகாராஷ்டிரா மாதிரியான ஒரு பணம் கொழித்த மாநிலத்தில் நிதின் கட்கரி ஆக்கிறது மோடி தனக்குத்தானே கட்டுச்சோத்துக்குள்ளே பெருச்சாலையை வச்சு கட்டுற மாதிரி அப்படின்னு அவருக்கே தெரியும். அப்படிங்கிறதுனால தான் அவர் மகாராஷ்டிராவில் ஃபட்னாவிஸையே, அதாவது கிட்டத்தட்ட நூறு எம்எல்ஏ ஜெயிச்ச ஃபட்னாவிஸையே நான் முதலமைச்சர் ஆக்காமல் டெப்டி ஆக்கி வச்சுருக்கேன், அது எப்படி விடுவேன் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படியாக ஒரு பெரிய பிரச்சனை என்பது உருவாகி கொண்டிருக்கிறது. பிரதமருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு ஆப்வியஸாக அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லா பக்கமும் உலகம் முழுக்க இருந்து வந்து குவிந்து கொண்டிருக்கும். அவருடைய நண்பர்கள், அவர் கிட்டத்தட்ட கால் பதிக்காத கண்டமும் இல்லை, கால் பதிக்காத நாடுகள், குட்டி குட்டி தீவுகள் வரைக்கும் போய் வந்து உலகம் முழுக்க அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுங்களை அந்த வசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம பிரதமர் அவர்களுக்கு. ஆனால் அவர் ஃப்ரெண்ட்ஸாக எல்லாரையும் ஏற்றுக்கிறாரு, இல்லை அவங்க ஏற்கிறாங்க பார்த்துக்கிறாங்கனாலும் அவர் சொல்லுவதற்கு கட்டுப்பட்டு இப்போ கட்சிக்குள்ளேயே ஆட்கள் இருக்காங்களாங்கிற கேள்விதான் ஹரியானாவில் எழுந்திருக்கிறது. அதற்கு காரணம், நான் கட்சியில் சீனியருங்க, இந்த கட்சிக்காக நான் உழைச்சிருக்கேன், இந்த கட்சிக்காக நான் ஓடாது செஞ்சிருக்கேன், இந்த கட்சிக்காக நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், ஆறு முறை இந்த கட்சிக்காக எனக்கு எம்எல்ஏ சீட்டே கொடுத்துருக்கேன், நான் அதுக்கு முன்னாடிலேருந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்னுடைய சீனியாரிட்டியினுடைய அடிப்படையில் மூத்த தலைவர் என்கிற முறையில் நான் பாஜகவின் முதலமைச்சர் வேட்பாளராக என்னை அறிவிக்கணும்னு கேட்பேன் அப்படின்னு ஹரியானாவிலிருந்து பாஜகவின் மூத்த தலைவர் கலக குரலை எழுப்பியிருக்கிறார். அதுவும் ஸ்க்ரால் ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். Will stake claim for C M's post if B J P returns to power in Haryana says Anil Vij அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அனில் விஜ் என்பவர் முன்னாள் அங்கே தலைவராக அமைச்சராக இருந்தவர் மாநிலத்தில் ஹரியானாவில். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ அவர் ஆறு முறை போட்டியிட்டு ஐந்து முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மனோகர்லால் கட்டாரனுடைய பேட்ச்மேட்னு வச்சுக்கோங்களேன். கட்டாரை தான் இவங்க இங்கேருந்து கிளப்பி எழுப்பி டெல்லிக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க, கேபினட் மினிஸ்ட்ரிக்கு வாங்கன்னுட்டு அவர் அங்கே கூப்பிட்டுட்டு போய் கட்டாரை நகர்த்திட்டாங்க. ஆனால் சிவராஜ் சிங் சௌஹான் அதே போல் கூப்பிட்டு போயிட்டாங்க. இவர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, நம்ம கட்டார்ஜி போயிட்டாரு, புதுசாக சிஎம்னு ஒரு தம்பியை கூப்பிட்டு வந்தாப்புல. அவர் ஒரு அவர் எம்பியாக இருந்தார், அவரை கொண்டு வந்து நிற்க வச்சுட்டாங்க. இவர் என்னது நம்ம சீனியர் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாரு, ஒன்றும் இது பண்ண மாட்டேங்கிறாருன்னு அவர் பார்த்துட்டு தான் ஏஎன்ஐக்கே ப்ரெஸ் மீட்டு, ஏஎன்ஐக்கே பைட்டுனா நீங்கள் நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஏஎன்ஐ ஏதோ ஒரு வேகத்தில் போய் எடுத்திருப்பாங்க, பிஜேபி பற்றி பெருமையாக பேச போகிறார், மூத்த தலைவர்னு போய் பைட்டை போட்டதும் அவர் இப்படி பேசிட்டாப்புல. இப்படி பேசுனதும் இப்போ டெல்லியில் அங்கே பதட்டமாயிருச்சு. என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாநிலங்களுக்கெல்லாம் இன்சார்ஜ்னு தேசிய கட்சிகளில் போடுவாங்க, மாநில பொறுப்பாளர் அப்படின்னு. இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதாகர் ரெட்டி அப்படின்னு பாஜகவில் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஹெச் ராஜா கூட அவர் சுதாகர் ரெட்டி, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்றுனா உடனே ரெடியாக இருப்பார் அப்படின்லாம் பேசினாங்க. ஸோ அப்படியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி அங்கே மேலிட பொறுப்பாளர் யார் அப்படின்னா மத்திய அமைச்சராக இருக்கும் தர்மேந்திர பிரதான் அவர்கள். அவர் தான் இதுக்கான அமைச்சராக மேலிட பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் பதறிட்டார், இல்லை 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 சீஃப் மினிஸ்டர் பொறுப்புக்கு நான் கேட்பேன், நான் மூத்த தலைவர், எனக்கு சீனியாரிட்டி இருக்குது, மக்கள் விரும்புகிறாங்க, நீங்கள் இந்த மாதிரியான கிளைம்ஸ் எல்லாம் வரும்போது மக்கள் ஆசைப்படுறாங்க, மக்கள் விரும்புகிறாங்க அப்படின்னு மக்களை தான் எப்பயுமே அவங்க துணைக்கு சேர்ப்பாங்க. அந்த மாதிரியான பாயிண்ட்டை தான் அவர் போடுறாரு. போட்டுட்டு போட்ட உடனே தர்மேந்திர பிரதான் அவசரமாக மறுத்து, அப்படியெல்லாம் கிடையாது, முதலமைச்சராக நாங்கள் தற்போது முதலமைச்சராக இருக்கும், போன பிப்ரவரியில் கட்டாரா ராஜினாமா பண்ண சொல்லிட்டு நாங்கள் முதலமைச்சராக்கிய நயாப் சிங் சைனியை மீண்டும் முதலமைச்சராக வேட்பாளராக கட்சி முன்னிறுத்துகிறது, தேர்தலுக்கு முன்பாகவே நாங்கள் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறோம் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அதை திரும்பவும் ரீஇன்சிஸ்ட் பண்றார் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அதுக்கு தான் விஜ் என்ன சொல்றாரு, இல்லை இருக்கிற எம்எல்ஏல நான் தான் சீனியர் மோஸ்ட். இப்போ நம்ம இங்கே துரைமுருகன் சொல்கிறோம் இல்லையா, அவர் இத்தனை தேர்தல்களில் இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா அவர் வந்து சட்டமன்றத்துக்கு போயிட்டு இருக்காரு, வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற போது அவை முன்னவராக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது அவர் சொல்றாரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எலெக்ஷன் வந்திருக்கேன், மக்களுடைய இதுபடி தான் நான் இப்போ டிமாண்ட் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு சீனியாரிட்டி இருக்குது, ஆனாலும் கூட ஹை கமாண்டு தான் இதை முடிவு பண்ணணும். அவங்க என்ன ஆக்குனாங்க, மினிஸ்டராக மாற்றினாங்கன்னா ஹரியானாவினுடைய அந்த அந்த இமேஜே அப்படியே கம்ப்ளீட்டாக மாறுற அளவுக்கு நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு மேலிடத்துக்கான ஒரு தகவலையும் அவர் பதிவு செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அக்டோபர் ஐந்தாம் தேதி தேர்தல் இருக்கும் பொழுது தான் இவர் வந்து அம்பாலா கண்டோன்மெண்ட் அப்படிங்கிற தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். ஆறு முறை ஆறு முறையும் அவர் போட்டிட்டு ஆறு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறார். நான் ஐந்துன்னு சொன்னேன், ஆறு முறை அதே தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இவர் வந்து நயப் சிங் சைனி ஆக்கினதுலேருந்து அவருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. அவருடைய ஸ்வேரிங் இன் செரிமனி, அதாவது இப்போது முதலமைச்சராக இருக்கிறவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பதை அவர் பொறுப்பேற்கிற வரைக்கும் இல்லாமல் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு பாதியிலே எழுந்து வெளியில போயிட்டாரு. பொறுப்பேற்பு முடிக்கிற வரை இவர் கவர்னர் ஹவுஸ்ல அங்கே நிகழ்ச்சியில கலந்துக்கல. அப்பவே ஒரு மூத்த தலைவர் யாரு வருவா அப்படின்றத கேட்குறாங்க, அதாவது யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது டிஸ்கஷன் நடக்குது. இவர் நான் முதலமைச்சர் ஆகணும்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நயாப் சிங் சைனி தான் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது பாதியிலே வெளியில வந்துடுறாரு. ரிப்போர்ட்டர்ஸ் மைக்க போடுறாங்க, டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க சொல்லுவாங்க, என்ன எதுவும் கேட்காதீங்கன்னு அவர் போயிட்டாரு. அது போக முதலமைச்சர் பதவியேற்பு விழாவே இல்லை, அவர் கலந்துக்கல அப்படின்னும் போது அவர் தான் பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்தே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற வகையில் அறிவிக்கப்படுவப்பட்ட அந்த ரேஸில் இவர் இருந்திருக்கிறார். கட்டார் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பிலிருந்தே அவரும் ரேஸில் இருந்திருக்காரா அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவாக அந்த கட்டார் தான் அந்த முறை ஆக்கப்பட்டார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த நேரத்தில் இவர் உள்துறை அமைச்சராக, கட்டாரினுடைய முதல் அமைச்சரவையில் இவர் உள்துறை அமைச்சராகலாம் இருந்திருக்கிறார் விஜ் அப்படிங்கிறதும் கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ ஒரு மூத்த தலைவராக நான் இவ்வளவு ஆண்டுகள் இந்த கட்சிக்கு உழைத்திருக்கிறேன், இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு அதிகாரத்தை கொண்டு வரதுக்கு பார்த்துருக்கேன், அதில் கை வைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் எழுந்திருக்கிறது. மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இப்போ எல்லா மாநிலங்களிலிருந்தும் உட்கட்சி பிரச்சனை தான் அவருக்கான வாழ்த்துகளாக மாறிக்கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. டெல்லியில் கெஜ்ரிவால் சொல்கிறார், எலெக்ஷனை உடனே வைங்க, தள்ளிலாம் போட வேண்டாம், ப்ரீபான் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. மகாராஷ்டிராவில் எப்போ எலெக்ஷனை வைக்கலான்னு இன்னும் அவங்களுக்கு ஒரு பிடிப்பு வரல. ஏன்னா மகாராஷ்டிரா இன்னும் நாளுக்கு நாள் மோசமாயிட்டே இருக்குது. அவங்களுடைய கூட்டணிகள் கொடுக்க கேட்குற எண்ணிக்கை சீட்டெல்லாம் கூட்டினா மொத்தம் நானூற்றம்பது சீட்டு வேணும். ஆனால் அங்கே இருக்கிறது இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டு தான். இங்கே நூற்றம்பதுங்கிறாங்க, அவங்க நூற்றி முப்பதுங்கிறாங்க, இங்கே ஒரு நூறு கேட்குறாருன்னா இதுவே கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது சீட்டு அப்படிங்கிற லெவலுக்கு போகுது. எக்ஸ்ட்ரா நூறு சீட்டுக்கு எங்கே போகிறதுனா அது சாத்தியம் இல்லாத ஒன்றாக இருக்கிறது. ஸோ இப்படியான ஸ்பேஸ்க்குள்ளே பாஜக மோடி எப்படி நகர்த்தப் போகிறார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. அதற்கு முன்பாக மோடியை நகர்த்துவதற்கான வேலைகள் தொடங்குமா? இந்த பிறந்த நாளில் பல செய்திகள் வெளிவரும். ஆர்எஸ்எஸ் சார்பில் கூட இப்போ சமீபத்தில் அந்த மூணு நாள் கோஆர்டினேஷன் மீட் முடிஞ்ச பிறகு அவங்க சொன்னது, அஃப்கோர்ஸ் எங்களுக்குள்ள சில உரசல்கள் முரண்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்லலை, இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அதை தாண்டி ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்க மாதிரி தான் நாங்கள் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம் அப்படின்னு அவங்க பதிவு செய்தியை நம்ம கவனிக்கணும். என்ன மாதிரியான ப்ராமிசஸ் கொடுக்கப்பட்டது? ஐந்து ஆண்டுகளை முழுமையாக என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்கன்னு மோடி கேட்குறாரா? அப்படி கொடுத்துட்டாங்கன்னா இருபத்தொம்போதில் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆர்எஸ்எஸ் இருக்குமா, ஆர்எஸ்எஸ் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் அடுத்தடுத்து எழக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இப்படியான அரசியல் ட்விஸ்ட்டுகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய சூழலில் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல்கள், ஜம்மு காஷ்மீரில் இன்னைக்கு போய் பேசுகிறார், இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்தியா மிகப்பெரிய நிலையை அடையும்னு பிரதமர் பேசுகிறாரு. அமித்ஷா குறிப்பிடுகிறார், ரொம்ப கடுமையாக அவர் எதிர்கட்சிகளை விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்காரு. பத்தாண்டுகளாக உங்களுடைய ஆட்சியில் ஜம்மு காஷ்மீரில் என்ன மலர்ந்தது, நீங்கள் எந்த அளவுக்கு மலர்ச்சியோடு வச்சுருந்தீங்க அப்படின்னா, அங்கே எலெக்ஷன் நடந்து பத்து வருஷம் ஆகுது, த்ரீ செவன்ட்டி எயிட்டிக்கு நீக்கி அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த முடியலன்னு மூணு கட்டமாக பிரித்து தேர்தல் ஆணையம் தான் நடத்துது அப்படின்னா, அப்போ நீங்கள் என்ன மாதிரியான மலர்ச்சியை ஜம்மு காஷ்மீருக்கு கொண்டு வந்தீர்கள்? தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்ன்றீங்களே, இதுதான் உங்களுடைய மலர்ச்சியா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் ஒரு பக்கம் அணிவகுத்து நிற்கிறது. ஸோ மோடிக்கு பிறந்தநாள் வாழ்த்தாக நிதின் கட்கரி சொன்ன சமிக்ஞையான செய்தியை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பாஜக இது வரைக்கும் எல்லா மாநிலங்களிலும் செஞ்சதை பாஜகவுக்கே செய்யலாம்னு ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டிருந்தா உள்ளபடியே அது மிகப்பெரிய அரசியல் சாணக்கியத்தனமான முடிவு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் ஃபர்தராக என்ன ஆகுதுங்கிறத நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.